இந்த உற்சாகமான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான சந்தேகங்களை நீங்க கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கும் நீங்க கால் பண்ணலாம். இன்னைக்கு நீங்க கேட்கக்கூடிய அனைத்து ஜாதக ரீதியான கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு பேராசிரியர் ஜோதிடர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வ ஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், பொதுவாக முன்னொரு காலத்தில் வாழ்த்துறது இருந்தால் தனம் தானியம் சம்பத்து எல்லாத்தோட தான் நீங்கள் வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கூட ஏதாவது ஒரு பேரிடர் ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா முதல்ல அவங்களுக்கு கொடுக்கக்கூடியது அரிசி பருப்பு இதெல்லாம் தான் அவசியம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு இந்த தானியங்கள் முக்கியமான பங்கு வகிக்குது, நம்ம உணவு முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ உணவு தட்டுப்பாடே இருக்கக்கூடாது, தானியங்களுக்கு தட்டுப்பாடே வீட்டில் இருக்கக்கூடாது, சாப்பாட்டுக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடு ஏற்படணும் சார்?
ரொம்ப நல்லதுமா. அதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் இரண்டாவது ஸ்தானம் தான் நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய உணவு இதெல்லாம் குறிப்பிடுதுமா. அந்த ஸ்தானம் நல்லா இருந்துச்சுனாலே வாழ்க்கையில் உணவு தட்டுப்பாடுங்கிறதே கிடையாது, ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் பொதுவாக வந்து வீட்டில் உணவு பஞ்சம் வருது, வீட்டில் எனக்கு போதுமான அளவுக்கு சாப்பாடு இல்லை, பிள்ளைகளுக்கு கூட நாங்கள் சாப்பாடு போட முடிகிறது இல்லைங்க, எங்களுக்கு அப்படி உணவு தட்டுப்பாடு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமைகளில் ஷீரடி பாபாவை கும்பிடணும். நம்ம வீட்டு பூஜை அறையிலேயே ஷீரடி பாபாவுடைய படத்தை வைத்து அவருக்கு பிடித்த சப்பாத்தி இருக்குது பார்த்தீங்களா, அதை படைக்கணும். அவருக்கு சப்பாத்தி படைத்து ஒரு டம்ளரில் தண்ணீர் வைத்து அவருக்கு படைச்சிடணும். இது நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வாங்க. நம்முடைய இல்லங்களில் இருக்கக்கூடிய உணவு பஞ்சம் மட்டும் இல்லை, வேறு எந்த வகையான பஞ்சம் இருந்தாலும் விலகும். அவருடைய அருளாசி பரிபூர்ணமாக கிடைக்கும். இதை வியாழக்கிழமைகளில் செய்துக்கிட்டு வாங்க, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும்.
ஓகே சார், எளிய பரிகாரம் சொல்லியிருக்கீங்க, நிச்சயமா எல்லாருக்கும் பயன் தரக்கூடிய பரிகாரமா இருக்கு. நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன,
என் பேர் கவிதாங்க.
எங்க இருந்து கூப்பிடுறீங்கம்மா?
நாங்கள் கரூர்லேருந்து பேசுகிறோம்.
ஓகே, இது யாருக்கான கேள்வி?
கரூர். எனக்கான எங்கள் பையனுக்கான கேள்விங்க.
ஓகேம்மா, உங்க மகனுடைய பிறந்த தேதி என்னம்மா?
ஏழு ரெண்டு
ஏழு ரெண்டு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
தொண்ணூத்தி ஒன்பது. ஓகேம்மா, பிறந்த நேரம் என்ன?
பிறந்த நேரம் ஒரு மணி டு ரெண்டு மணி, ஒன்றரை மணிக்கு மேலே தாங்க.
காலையா மதியமாமா?
பதிமூணு பை நாற்பத்தொன்று மதியம் மதியம் பதினொன்று பை நாற்பத்தொன்னுன்னு போட்டுருக்குறாங்க.
மதியம். ஓகேம்மா. அவரோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
நாற்பத்தி ஏழு. ஆ ராசி வந்து துலாம் ராசி,
நட்சத்திரம்?
நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம்,
ஓகேம்மா. லக்னம் என்னம்மா?
லக்கணம் ரிஷபம்.
ரிஷப லக்னம். ஓகேம்மா. உங்களோட கேள்வி என்ன?
ம் கேள்வி, அவனுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கு? ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு ஒரு வேலைக்கு போயிருக்கிறான்.
ஓகேம்மா, நிச்சயமா உங்களுக்கான பதில் சார் சொல்வாரு. சார் இணைப்பில் தான் இருக்காரு, பேசலாம்.
அம்மா வணக்கம்மா.
ம் வணக்கம் சார்.
உங்க அன்பு மகனுடைய பேர் என்னம்மா?
ரேவந்த்.
சரிம்மா. அதாவதுமா அவர் ஜாதகத்திலமா அவர் பிறந்திருக்கிறது ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்காருமா. ரிஷப லக்கணத்தில் பிறந்து இவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் லாபத்தில் இருக்கார். அதனால இவருடைய வாழ்க்கை குரு திசையில் தொடங்கி வாழ்க்கையில குரு திசை பாதையில் தொடங்கி இவர் வாழ்க்கை மிக லாபமாக அமையும் தான் அவர் ஜாதகத்தில் இருக்கு. நீங்க கண்ணீர் விட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். உங்க அன்பு மகனுடைய வாழ்க்கை மெல்ல மெல்ல முன்னேற போகுது. ரொம்ப நல்ல நிலைமைகள் அவருக்கு ஏற்படும். ஒரு சிறிய பரிகாரம் சொல்றேன், அதை செய்து பார்க்க சொல்லுங்க. அடுத்தடுத்து முன்னேற்றம் வந்துடும் வாழ்க்கையில. இப்போ வேலை கிடைச்சிருச்சு இல்லைங்களா? இன்னும் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கணுமோ அடுத்தடுத்து நடக்கும். உங்க குடும்பம் நல்லா இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகம் இருக்குமா, உங்களுக்கு தெரியும் அந்த ஸ்லோகம். அந்த ஆதித்ய ஹிருதய ஸ்லோகத்தை தினந்தோறும் அதிகாலையில வந்து கிழக்கு பார்த்து இவரை படிக்க சொல்லுங்க. இந்த சூரிய உதிக்கிற நேரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் அந்த ஸ்லோகத்தை படிக்கணும். ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற இந்த ஸ்லோகத்தை சொன்னா நம்முடைய தாத்தா வரைக்கும் செய்திருக்கக்கூடிய பாவங்கள் இருக்கு பாருங்க. நம்ம வாழ்க்கையில கஷ்டப்படுறோம்னா நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவம், நம்ம முற்பிறவியில் செய்த பாவங்கள்லாம் நம்மளை வாட்டுதுன்னு அர்த்தம். அப்போ அதை தீர்க்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம தாத்தா வரைக்கும் செய்த அவ்வளவு பாவங்களையும் அந்த ஆதித்ய ஹிருதயம் தீர்த்து விட்டுருது, சரிங்களா? ஆனால் அந்த ஸ்லோகத்தை கிழக்கு திசை பார்த்து காலையில சூரியன் உதிக்கும் போது உங்க மகனை சொல்ல சொல்லுங்க. வாழ்க்கையில அடுத்தடுத்து வளர்ச்சி வந்துடும். அடுத்த சில மாதங்கள்ல நல்ல வளர்ச்சி வந்துருச்சுன்னு நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. அவ்வளவு நல்ல வாழ்க்கை உங்க மகனுக்கு காத்திருக்கு, சந்தோஷப்படுங்க.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். ஹலோ, வணக்கம். நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, பேசலாம். அது neram nalla neram. ஓகே, அடுத்து
இந்த மாதிரியாகமா வாழ்க்கையில வந்து ஒரு கஷ்டப்படுறாங்க வச்சுக்கோங்களேன், இவங்க முன்னேறதுக்கு வந்து ரொம்ப அற்புதமான பரிகாரங்கள் உண்டுமா. அதாவது பாக்கிய ஸ்தானம் அப்படின்னு சொல்றோம், அந்த ஸ்தானத்தை இயக்கணும். இப்போ யார் ஒருத்தர் ஒரு லக்கணத்தில் பிறக்கிறாங்க, மேஷ லக்கணத்தில் ஒருத்தர் பிறந்துடுறாங்க, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போகணுமா.
சிவன் கோயில உங்களால் முடிஞ்ச பணி செய்யுங்களேன். இப்போ உதாரணமாக உழவார பணி செய்யுங்க. நீங்கள் காசை கொடுக்க வேண்டாம், பணத்தை கொடுக்க வேண்டாம். அந்த கோயிலில் போய் உழவார பணி செய்யுங்க, அது கோயில் தூய்மை பணி செய்யுங்க, அதுவே வாழ்க்கையை உயர்த்திடும். அந்த மாதிரி சிறிய சிறிய பரிகாரங்கள் உண்டு, செய்ய செய்ய முன்னேற்றம் வரும்.
ஓகே, ஒவ்வொரு லக்னத்துக்கும் சிறிய சிறிய பரிகாரங்கள் இருக்கு. அதற்குரிய பரிகாரங்களை செய்யும்போது வாழ்க்கையில உயர்வு கிடைக்கும்னு சொல்லியிருக்கீங்க. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க சார், அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம்மா,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
சிவகாசியிலேருந்து பேசுகிறேன்.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
என் பொண்ணுக்காக கேட்கணும்.
உங்க மகளுக்கான கேள்வியாம்மா?
ஆமாங்கம்மா.
ஓகே, அவங்களோட பிறந்த தேதி என்ன?
பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி ரெண்டு
பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி ரெண்டு. பிறந்த நேரம் என்னம்மா?
காலையில் ஒன்பதரை, ஞாயிற்றுக்கிழமை.
காலையில ஒன்பதரை மணிக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
மேச ராசி, ரிஷப லக்னம், ஒன்றாம் பாதம்.
ஓகே, உங்களோட கேள்வி என்னம்மா?
இப்போ வந்து அவங்க எம்பிஏ ஃபைனல் இயர் படிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே,
ஏற்கனவே சிஏக்கும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரிம்மா.
அவங்க லைஃப் அடுத்து எப்படி நல்ல வேலை கிடைக்குமா, லைஃப் எப்படி அமையும், எப்போ மேரேஜுக்கு எப்போ அவங்களுக்கு இதுவாகுன்றதை பற்றி கேட்கணும்.
ஓகேம்மா, சார் இருக்காருமா, பேசலாம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம். வணக்கம்யா.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா?
ஆ நல்லா இருக்கேன்யா. உங்கள் ப்ரோக்ராமை தவறாமல் பார்க்குறோம், நிறைய சொல்கிறீங்க, நல்லா இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சிப்பா. உங்க மகள் பேர் என்னம்மா?
அபிராமி.
அபிராமி. அபிராமியுடைய ஜாதகத்துலமா அவங்களுக்கு வந்து லக்கணத்தில் செவ்வாய் சனி ராகுங்கிற கிரகங்கள் சேர்ந்துருக்குமா. பொதுவாகவே இவங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு உக்கரமான தெய்வம் பத்திரகாளி அம்மன் இருக்க வச்சுக்கிடுங்களேன், அந்த தெய்வத்தை கும்பிடலாம், இல்லை துர்க்கையை கும்பிடலாம். அப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இவங்க கும்பிட ஆரம்பிச்சாங்கன்னா வாழ்க்கையில் அடுத்து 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 வளர்ச்சி வர ஆரம்பிச்சிடும். இவங்க பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்தில் மேஷ ராசியில பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க. பரணி நட்சத்திரம் சொன்னாலே துர்க்கையுடைய அனுக்கிரகம் கிடைக்கக்கூடிய நட்சத்திரம். உங்களால் முடிஞ்சா வீட்டில் ஒரு நெல்லி மரம் வைங்களேன், நெல்லிக்காய் மரம். அந்த நெல்லி மரத்தை வச்சு வளர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மகளுடைய வாழ்க்கையில பெரிய வளர்ச்சி தென்படும், ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க. இப்போ இவங்களை பொறுத்த வரைக்குமா கல்யாணம் அப்படின்னு உங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல கல்யாண விஷயம் கூடி வரப்போகுது அப்படின்னு இருக்குமா. இவங்களுக்கு வரக்கூடிய வீட்டுக்காரர் வந்து கிழக்கு திசையிலேருந்து வருவார் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அவர் வந்து அரசு தொடர்புடைய ஒரு துறையில பணியாற்றுவார் அப்படின்னு அமைப்பு இருக்குமா. நல்ல நல்ல மாற்றங்கள் உங்க மக வாழ்க்கையில் ஏற்பட போகுது, நல்லா இருக்க போறாங்க, நீங்களும் மகிழ்ச்சி அடைய போறீங்க. வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ,
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன,
வணக்கம். என் பேர் இந்திரபாலா,
எங்கிருந்து கால் பண்றீங்கம்மா?
திருப்பூர்லேருந்து கால் பண்றாங்க.
ஓகே, இது யாருக்கான கேள்விமா?
என் தம்பிக்கான கேள்வி. தம்பி த மூணாவது வருஷம் ஐடி படிச்சுட்டு இருக்காங்க.
ஓகே ஓகேம்மா, அவரோட பிறந்த தேதி என்னன்னு சொல்லுங்கம்மா முதல்ல.
எட்டு பன்னெண்டு எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி மூணு.
எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி மூணு. ஓகேம்மா. பிறந்த நேரம் என்ன?
பிறந்த நேரம் காலை ஏழு இருபத்தஞ்சு.
காலை ஏழு இருபத்தைந்துன்னு சொல்லியிருக்கீங்க. ராசி, நட்சத்திரம், லக்னம் என்ன?
ராசி ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரம், தனுஷு லக்னம்.
தனுஷ லக்னம். ஓகேம்மா. உங்களோட கேள்வி என்ன?
தம்பி மூணாவது வருஷம் ஐடி படிச்சுட்டு இருக்காங்க.
ஓகே
அவன் அவனுக்கு வந்து வேலை கிடைக்கலன்னா அப்பா வக்கீலா இருக்காரு, நான் வக்கீல் தான், அப்புறம் திரும்ப நான் வக்கீல் தான் படிப்பேன் அப்படின்னு சொல்றேன்.
ஓகேம்மா, பேசலாம். சார் லைன்ல தான் இருக்காரு, உங்களுக்கான விடை அவர் கொடுப்பாரு.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்க சகோதரனுடைய பேர் என்ன?
விஷ்ணு பிரசாந்த்.
விஷ்ணு பிரசாந்த். உங்களுக்கும் அருமையான பேர் வச்சிருக்காங்க, இந்திரபாலா. பேர் வித்தியாசமா வச்சிருக்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. தாய் தகப்பன் யோசிச்சு செயல்படுறாங்க வீட்டில் அப்படின்னு தெரியுது. இந்த ஜாதகத்தில் எப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய அன்பு சகோதரன் விருச்சிக லக்னம்மா. விருச்சிக லக்னத்தில் சூரிய பகவான் வந்து உட்கார்ந்துட்டாரு. இவர் பெரிய அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில வளர்ச்சிகள் வரும் அப்படின்னு இருக்குமா. அதுவும் இவர் வழக்கறிஞர் தொழிலை விரும்பி செய்யலாம், அந்த தொழில் அவரை மிகப்பெரிய அளவுக்கு உயர்த்தி விடும் அப்படின்னு அவருடைய ஜாதகத்தில் இருக்குமா. இரண்டாவது ஸ்தானத்தில் வாக்கு ஸ்தானத்தில் புதன் உட்கார்ந்தாரு. அவர் கேதுவுடைய தொடர்புல உட்கார்ந்தாரு. வழக்கறிஞர் தொழில் என்பது உங்களுடைய அன்பு சகோதரனை வாழ்க்கையில் உயர்த்தி விட போகுது. அவரை தடுத்துறாதீங்க, அந்த தொழிலை பார்த்து போகட்டும். நல்ல முன்னேற்றம் அவருக்கு ஏற்படுமா. ஒரு நல்ல வாழ்க்கை அவருக்கு காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள்.
பொதுவா கடன் கொடுத்துட்ட பிறகு அந்த கடனை வாங்குறது கஷ்டம்னு சொல்லுவாங்க. உண்மையிலே ஒருத்தவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, கடன் வாங்கின பிறகு அவங்க அந்த அளவுக்கு சுபிக்ஷமா இல்லை, அவங்க கிட்ட கடன் கேட்கறது கூட நம்ம தவிர்த்துக்கலாம். ஆனா எல்லா வகையிலுமே அவங்க நல்லா இருக்காங்க, ஆனா நமக்கு மட்டும் கடனை திரும்ப தர மாட்டேன்றாங்கன்றது ஒரு பெரும் வலியா இருக்கும். சோ அந்த கடனை திரும்ப கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் சார்?
அதாவது நீங்கள் ஒருத்தருக்கு கஷ்டப்படுற காலத்தில் உதவி செய்கிறீங்க, உங்கள் பணத்தை வாங்கி அவங்க வாழ்க்கையில் குடும்பத்துக்கு பயன்படுத்துகிறாங்க, வியாபாரத்துக்கு பயன்படுத்துகிறாங்க, நல்லா வந்துடுறாங்க. நீங்கள் நல்லா வராதவங்களை பற்றி கேட்கல, கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் நீங்கள் நீங்களும் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் கொடுத்துருப்பீங்க அப்படி வைங்களேன். அந்த பணத்தை வச்சு வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வந்த பிறகும் கொடுக்கறதுக்கு மனசு இல்லையே, எப்போ கேட்டாலும் இப்போ அப்புறம் தரேன் அப்புறம் தரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே, அப்போ இவங்க பணத்தை கொடுப்பாங்களா இல்லையா, இந்த பரிதவிப்பிலேயே வாழ வேண்டியிருக்கு. இன்னும் சிலர் கேட்குறாங்க, இதில் இந்த பணத்தை கொடுத்துட்டோம் சார், இப்போ மகளுக்கு கல்யாணம் வச்சுருக்கோம், எனக்கு அந்த பணம் தேவை, கொடுக்க மாட்டேங்கிறாரு. அவர் போய் பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் வசதியாக இருக்கார், எல்லா வசதியும் இருக்குது, ஆனால் கொடுக்க மனசு இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி பலர் இருக்கு. இன்னும் நேத்துமா ஒரு அன்பு சகோதரி பேசிக்கிட்டு இருந்தாங்க, பாருங்க எங்கள் வீட்டுக்காரர் கடன் கொடுத்தாரு, அவர் கொடுத்து அவர் இறந்து போயிட்டாரு, நாங்கள் திண்டாடிக்கிட்டு இருக்கோம், நான் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் உட்காந்துருக்கிறேன், அவர் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்க மனசு இல்லைம்மா, எல்லாரும் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி கொடுமைகள் தீரணும். நீங்க கொடுத்த பணம் நீங்க அவங்க வசதியா இருந்தும் உங்களுக்கு தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா, நான் சொல்றது வட்டிக்கு கொடுக்குற பணத்தை நான் சொல்லலை, நீங்க கொடுத்த கடன் பணம் திரும்ப வரத்துக்கு தான் வழி சொல்றேன், வட்டிக்கான வழியை நான் சொல்லலை. சரிங்களா? வட்டி வாங்குவது பாவம் அப்படின்னு சாஸ்திரங்கள் குறிப்பிடுது, அதனால நான் அதை நான் சொல்லலை. கொடுத்த நியாயமான இந்த கடனை திரும்ப பெறுவதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கருணை கிழங்கு இருக்கு பாருங்க, இந்த கருணை கிழங்கை நீங்க ரெண்டா கட் பண்ணிக்கிடணும். கால் பகுதி ஒன்றும் முக்கால் பகுதி ஒன்றுமா கட் பண்ணிக்கிடணும். இந்த கால் பகுதி கருணை கிழங்குல என்ன பண்ணணும், உள்ள கட் பண்ணி உள்பகுதி இருக்கும் பாருங்க, அதுல யார் உங்களை கடன் வாங்கி ஏமாற்றுகிறார்களோ, நல்லா கேட்டுக்கோங்க, கடன் வாங்கி நமக்கு சொல்லல, கடன் வாங்கி ஏமாற்றுறாங்களோ அவங்களுடைய பெயரை எழுதுங்கள். எழுதிட்டு மீதி உள்ள முக்கால் பகுதி கருணை கிழங்கு இருக்கு பாருங்க, அதுல சின்ன குழி அமைச்சு விளக்கு மாதிரி அதை தயார் பண்ணணும். சின்ன குழி அமைத்து அதுல எண்ணெய் ஊற்றி தீபம் போடணும். இதை என்னைக்கு பண்ணணும்னா தேய்பிறை பஞ்சமி அன்று வாராகிக்கு தீபம் போடணும். வாராகிக்கு தீபம் போடணும். கருணை கிழங்கை கால் பகுதியாகவும் இன்னொரு முக்கால் பகுதியாக வெட்டிக்கிடணும். கால் பகுதியில் அந்த உள் பகுதியில் கடன் வாங்கி ஏமாற்றியவர் பெயரை எழுதணும். மீதி முக்கால் பகுதியில் சின்ன ஒரு குழி அமைத்து விளக்கு போல தயாரித்து அதில் எண்ணெய் விட்டு தீபம் போட்டு வாராகிக்கு விளக்கு போடுங்க தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு. இப்படி செய்கிற போது உங்களை வேண்டுமென்றே ஒருவர் ஏமாற்றி கொண்டிருந்தால் நீங்கள் கொடுத்த கடனை திருப்பி கொடுக்காம இருந்தாங்கன்னா அந்த பணத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்கம்மா. எப்படிப்பட்ட ஏமாற்றுக்காரர்களும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. செய்து பாருங்க, உங்களுக்கு கொடுத்த பணம் மீண்டும் வந்து சேரும்.
ஓகே சார், நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ, வணக்கம்மா.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க,
என் பேர் வெங்கட்ராமன்,
எங்க இருந்து கால் பண்றீங்க சார்?
பூந்தமல்லிலேருந்து பேசுகிறேம்மா.
ஓகே, இது யாருக்கான கேள்வி?
எனக்கான கேள்விம்மா.
உங்க பிறந்த தேதி என்ன சார்?
இருபத்தொன்று அஞ்சு
இருபத்தொன்னு ஐந்து
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு.
ஆ
ஓகேம்மா, இப்போ பிறந்த நேரம் என்ன சார்?
வெள்ளிக்கிழமை இரவு பத்து ஐம்பத்தி மூணு அந்த பத்து ஐம்பத்தஞ்சு டைம்.
ஓகே சார், உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
கும்பராசி,
கும்பராசி,
சதய நட்சத்திரம், மகர லக்னம்.
என்ன லக்னம் சார்?
மகர லக்னம்.
மகர லக்னம். ஓகே, உங்களோட கேள்வி என்ன?
மேம், இப்போ நான் வந்து சொந்த வீட்டில் இருக்கேன்.
ஓகே,
கடன் அதிகமாக இருக்கு. ஹலோ, ஆ கடன் அதிகமாக இருக்கு.
தொடர்ச்சியா பேசலாம் சார்.
அதனால் வீட்டை வச்சுக்கலாமா விற்கலாமா அப்படின்னு சார்ட்ட கேட்கணும்.
சார் இணைப்பில் தான் இருக்காரு, பேசலாம்.
அன்பு நண்பருக்கு வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்க ஜாதகத்தில் வந்து இப்போ ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு.
ஆ.
நம்ம ஜாதகத்தில் ஒரு கிரகம் வந்து இந்த சதயத்தோட தொடர்பு பட்டுருச்சு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கெல்லாம் இந்த பாதிப்பு வருதுங்க. கடன் வாங்கினார் மீன் அதை மீள்வதற்கு கஷ்டப்படுறாங்க பாருங்க. இவங்களை பலரை பார்த்தீங்கன்னா இப்படி சதய நட்சத்திரத்துடைய ஏதோ ஒரு தொடர்பு அவங்களுக்கு வாழ்க்கையில் வந்துடும். ஒன்று சனி உட்கார்ந்துருக்கும், இல்லை செவ்வாய் போய் சதய நட்சத்திரத்தில் உட்காந்துட்டாலும் அங்கேயும் பிரச்சனை வருது. பல ஜாதகங்களை பார்க்குறோம், இப்படி சிக்கல் வருது. ஆகவே இது என்ன ஆகுதுன்னா, முதல்ல இந்த சதய நட்சத்திரம் அதில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுகிற போதே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போய் தஞ்சை பெரிய கோயிலில் போய் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிடணும். இது மிக முக்கியம். கோயிலில் போய் அர்ச்சனை பண்றீங்களோ இல்லையோ, சும்மா போய் உட்காருங்க. தஞ்சை பெரிய கோயிலில் போய் ஒரு அரை மணி நேரம் உட்காருங்க. வாழ்க்கையில இனி இந்த மாதிரி துன்பங்கள் வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோடு அங்க உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க. அந்த கோயிலேயே வாராகி அம்மாவும் அனுக்கிரகம் பண்றா, போய் நல்ல வழிபாடு பண்ணுங்க. இப்போ நீங்க உங்களுடைய ஜாதகத்துல நிகழ்காலத்துல வீட்டை விற்பதை தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு தான் இருக்கு சூழ்நிலைகள். ஆகவே இந்த கடனிலிருந்து எப்படியாவது மீளணும், அதை நீங்க தப்பிச்சு வெளியே வாங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ, வணக்கம் மேம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னம்மா, இங்க இருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் வேல்விழி மேம், பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறோம்.
ஓகே, இது யாருக்கான கேள்விமா?
சார்கிட்ட எங்களுக்காக தான் மேம், எனக்காக தான் பேசுகிறேன்.
ஓகேம்மா, உங்களோட பிறந்த தேதி என்ன?
ஜாதகம் இல்லை மேம்.
ஓகே, பிறந்த தேதி தெரியுமாம்மா?
ஆ, பிப்ரவரி ஒம்பது மேம்.
வருடம்மா?
எழுபத்தி அஞ்சு மேம்.
ஓகே,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி.
பிறந்த நேரம் என்னம்மா?
அதான் மேம் தெரியல, ஜாதகம் வீட்டில் அம்மா எழுதி வைக்கல.
ஓகே ஓகேம்மா, உங்களோட கேள்வியை முன்வைக்கலாம். சார் இணைப்பில் தான் இருக்கார்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார், நான் உங்கள் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துன்னு வரேன் சார்.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா. உங்களுடைய நட்சத்திரம் என்னம்மா?
பேர் ராசிப்படி மிருகசீசம்னு சொல்கிறாங்க சார்.
சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்கம்மா, சொல்லுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற குறிப்பு அமைப்பு வித்தியாசப்படுது, இருக்கட்டும். நீங்க என்ன கேட்குறீங்கம்மா?
அது ஸ்கூலில் ஸ்கூலில் கொடுத்த டேட்டை நான் சொன்னேன் சார்.
ஸ்கூல்ல கொடுத்தது. சரிம்மா சரிம்மா. ஆனா பிறந்த ஆண்டுக்கு சரியா ஞாபகம் இருக்காம்மா?
அது எல்லாமே ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் இருக்கிறத தான் சார் ஐயா சொன்னேன்.
அதுல உள்ளதுதான்.
ஆமாங்க ஐயா.
சரிங்கம்மா, சரி சரி. என்ன கேட்கணுமா நீங்க?
நாங்கள் வாடகை வாடகை வீட்டில் இருக்கோம் ஐயா, வாடகை பார்த்த வீடு.
ம்
கடன் அடையவே மாட்டுது, மேலும் மேலும் கடன் தான் அதிகமாக ஆகிட்டுன்னு இருக்கு.
ம் ம் ம்
அதே மாதிரி எனக்கும் எங்கள் வீட்டுக்காரும் நானும் தான். எனக்கு ஒரு பையன் இறந்துட்டான்.
ஆ
நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம்.
ம்
ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒரு நோய் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை வந்துன்னு இருக்கு.
ம்
அதே மாதிரி நான் ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு தான் போகிறேன்.
ம்
சொந்தமாக மிஷின் வீட்டில் வச்சு தைச்சுன்னுக்கிறேன்.
ம்
அது சரியாகவே வியாபாரம் ஓட மாட்டுது.
ம் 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 அதாவதுமா எந்த ஊரில் குடியிருக்கீங்கம்மா?
இதெல்லாம் என்ன? ஆ ஐயா,
எந்த ஊரில் இருக்கீங்க?
பாண்டிச்சேரியிலங்க ஐயா.
பாண்டிச்சேரியில் இருக்கீங்க. சரிங்கம்மா. நீங்கள் என்ன செய்யணும்னாம்மா, உங்கள் வீட்டில் வடக்கு திசை பார்த்து தான் குடியிருக்கீங்க.
ஆ சொல்லுங்க.
திசையை இது குறைவாக உங்களுடைய ஜாதகம் காட்டலை. ஆனால் என்ன ஆயிருச்சுன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு செய்ய தொழிலில் தடை வருகிறது. இதுக்கு நீங்கள் இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு உங்கள் பக்கத்தில் உள்ள கோயில் ஏதாவது கோயிலில் துர்க்கை அம்மன் இருக்கும் பாருங்க, துர்க்கை அம்மனை வழிபட ஆரம்பிங்க. சனிக்கிழமை அன்னைக்கு துர்க்கைக்கு நாலு தீபம் போடுங்க. நல்லெண்ணெய் தீபம் நாலு தீபம் போடுங்க. அப்படி தீபம் போட்டு துர்க்கையை வழிபட ஆரம்பிங்க.
இரண்டாவது வேல்மாறல் அந்த ஸ்லோகம் இருக்கு பாருங்க, அதை தினம்தோறும் வீட்டில் படிக்க ஆரம்பிங்க. கடன் தொல்லை விலகணும், தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அதை படிக்கணும். ஒரு அரை மணி நேரம் ஆகுமா. அப்படி தொடர்ச்சியாக நீங்க வந்து அந்த வேல்மாறல் ஸ்லோகத்தை படிக்க படிக்க உங்களுடைய கஷ்டங்கள் விலகும், கடன் குறையும், ஒரு நிம்மதி ஏற்பட்டுருமா. செய்து பாருங்க, நிம்மதியா இருங்க.
பொதுவா பிள்ளைங்க வந்துட்டு நிறைய விழுந்து விழுந்து படிக்கிறாங்க, ஆனா மார்க் கொஞ்சம் கம்மியா எடுக்கிறாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய பெற்றோர்கள் பல பேர் இருப்பாங்க.
ஆமா,
ஞாபக சக்தி, அந்த ஞாபக சக்தி கொஞ்சம் குறைவா இருக்கு, அது நல்லா இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் மேற்கொள்ளணும் சார்?
அதாவது பிள்ளைகளை பெற்ற தாய்மார்கள் படுற பாடு இருக்குமா, அது பெரும்பாடாக இருக்கு. அந்த பிள்ளைகள் மேலே அவ்வளவு ஒரு ஆர்வமாக டூ வீலரில் கொண்டு போய் கிளாஸில் விடுறது, டியூஷன் கிளாஸில் விடுறது, படிக்க கூட்டிகிட்டு வர்றதுன்னு அந்த தாய்மார்கள் அவ்வளவு அக்கறையாக பிள்ளைகளை வளர்க்குறாங்க. அப்போ அந்த பிள்ளைகள் சரியாக படிக்கலை வச்சுக்கோங்களேன், ஒரு அவங்களுக்கு மனசு கஷ்டப்படுது. இந்த பிள்ளைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு நல்லா படிக்கிறாங்க, எக்ஸாமினேஷன் ஹாலில் எழுத போனால் மறந்து போயிருச்சுங்கிறாங்க. இந்த மாதிரி சில பேருக்கு படிப்புலேயே கான்சன்ட்ரேஷன் இல்லை. இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு இந்த டிப்ஸ் வந்து பிள்ளைகளை விட அம்மாமார்களுக்கு ரொம்ப உதவும், தாய்மார்களுக்கு. உங்கள் பிள்ளைகள் படி படிக்கக்கூடிய அறையில் ஒரு தீபம் ஏற்றணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும், அதுதான் ரகசியம். தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி அந்த அறையில் ஒரு பிள்ளையார் படத்தை வைங்க. உங்கள் பிள்ளைகள் நல்லா இருக்க பிள்ளையார கும்பிடணும், அவ்வளவுதான். எளிமையாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். பிள்ளையார் படத்தை வச்சு காலையில் பிள்ளையார்ட்ட கும்பிட்டுட்டு நான் நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு உங்கள் பிள்ளைகளை படிக்க சொல்லுங்க. தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி வச்சிருக்க பக்கத்தில் உங்களுக்கு மெல்ல மெல்ல உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பில் வித்தியாசம் தெரியும், ஞாபக சக்தி நல்லா வளரும், அவங்க நல்ல முறையில் மதிப்பெண் பெற ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே சார், ஒரு எளிய பரிகாரம் எல்லா தாய்மார்களும் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு பரிகாரத்தை சொல்லியிருக்கீங்க. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம். வணக்கம் சார்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
பேர் வந்துங்க ராமசாமி.
ஓகே, எங்க இருந்து கூப்பிடுறீங்க சார்?
நான் கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து கூப்பிடுறேங்க.
ஓகே, இது யாருக்கான கேள்வி சார்?
எனக்கான கேள்வி தானுங்க.
உங்களோட பிறந்த தேதி என்ன?
பிறந்த தேதி வந்து பத்தொன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ஓகே, பிறந்த நேரம் என்ன சார்?
இரவு ஏழு முப்பது மணிக்கு.
பிறந்த நேரம் என்ன சார்?
பிறந்த நேரம் இரவு ஏழு மணி முப்பது நிமிடம்.
ஏழு முப்பது நிமிடம் இரவுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன சார்?
மிரு மிருகசீரிஷ ராசி நட்சத்திரங்க.
ஓகே, லக்னம் என்ன சார்?
மிதுன ராசி. லக்னம் வந்து ரிஷப லக்னம்.
ம் ஓகே, உங்களோட கேள்வி என்ன?
கேள்வி வந்து இப்போ கொஞ்சம் டைம் ஏழரை சனி திசை நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
ஓகே,
அது எண்ட் ஆயிடுச்சு, அதனுடைய விளைவுகள் என்ன ஆகுது அப்படிங்கறத நான் கேட்குறேன்.
நிச்சயமா சார்.
நண்பரே வணக்கம்.
சார் வணக்கங்க சார்.
ஆமாம், அதாவது உங்களுக்கு வந்து ரிஷப லக்னம் மிதுன ராசியில் நீங்கள் ஏழரை சனியெல்லாம் இல்லை, அஷ்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருந்துச்சு, அது விலகிருச்சு.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் நல்லா இருக்கலாம். இன்னைக்கு என்ன பண்ணணும், போய் ஆஞ்சநேயரை கும்பிடணும். ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு அற்புதமான பலன் தரும். சரிங்களா? இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் செய்தொழிலில் பெரிய வெற்றி வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வால் உள்ள தெய்வங்கள் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி தெய்வங்கள் கும்பிடணும். அதனால தான் ஆஞ்சநேயரை கும்பிடுங்கன்னு. நீங்கள் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகள்லையும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்துக்கிட்டு வாங்க, உங்களுக்கு எந்த கஷ்டமும் வாழ்க்கையில் இருக்காது. நல்ல நேரம் தொடங்கிருச்சு. இன்னும் அடுத்து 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 உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. வாழ்த்துக்கள்.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். ஹலோ, வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
ஹலோ, என் பேர், நாங்கள் சென்னையிலேருந்து பேசுகிறோங்க. என் பேர் வள்ளி. நான் எங்கள் பையனுக்கு எங்கள் பையனுக்காக கேட்கணுங்க.
ஓகேம்மா, அது யாருக்கான கேள்வி? உங்க மகனுடைய பிறந்த தேதி என்னம்மா?
ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு.
ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுன்னு சொல்லியிருக்கீங்க.
தொண்ணூற்றி ரெண்டு. ஆ
ஓகேம்மா, பிறந்த நேரம் என்ன?
ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலு நாற்பத்தி அஞ்சு.
ஓகேம்மா, ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா அவருக்கு?
உத் உத்தர நட்சத்திரம், கன்னி ராசி, லக்னம் சரியாக தெரியல எங்களுக்கு.
ஓகேம்மா, உங்களோட கேள்வி என்ன?
ம் அவன் அவன் வாழ்க்கை வந்து இப்போ அவங்க பொண்டாட்டியிலேருந்து பிரிஞ்சு வாழறான். அவனுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் ஏதோ பிரச்சனை, பிரிஞ்சு வாழறாங்க எட்டு மாசமா.
ஓகேம்மா,
அம்மா வணக்கம்மா.
ம் ஆ சொல்லுங்கள் சார்.
உங்க அன்பு மகனுடைய ஜாதகத்தில் தோஷங்கள் அதிகமாக தெரிகிறது. இதை நீங்கள் உங்கள் அருகில் உள்ள ஜோதிடரிடம் நேரடியாக வந்து நீங்கள் போய் பார்க்கணுமா.
ம் ம்.
ஒன்று எங்களை நேரடியாக வந்து சந்தியுங்கள், இல்லாவிட்டால் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடரிடம் போய் நேரடியாக ஜாதகத்தை காட்டி பாருங்க. அவர்கள் நிரந்தர பிரிவு வராமல் சீக்கிரம் சரி பண்ணணும். அப்படி போய் பார்க்குறதா உங்களுக்கு நல்லதுமா. வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. சார், இன்னைக்கு கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே எங்களுக்காக துல்லியமான பதில் கொடுத்துருக்கீங்க, மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லேயும் நங்கநல்லூரிலும் எங்களுடைய அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. நீங்கள் நேரடியாகவோ ஃபோன் மூலமாகவோ எங்கள்கிட்ட கன்சல்டேஷன் பெற முடியும். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நன்றி சார். ஸோ இன்றைய தினம் கிடைச்சிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே உங்களுக்கு பயனுள்ள தகவலாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நாளைக்கும் வேறு ஜோதிடரோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.